எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மே மாதத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, இந்த மாதத்தில் அவங்க என்ன வியாபாரம் செஞ்சால் அவங்களுக்கு மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சில பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. கும்பராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் சந்தோஷம் நிறைந்த மாதமாகத்தான் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வேலையில் சிறப்பாக உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகளோட நல்ல பெயரை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. நிதி நிலைமை உயருன்னே சொல்லலாங்க. வருமானம் பெரு பெருகும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை உயர்த்த முயற்சி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், தங்கம் இது போல் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வாழ லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் பிரச்சனை மட்டும் முழு கவனம் கொஞ்சம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்ததுங்க. அதே மாதிரி குறைஞ்ச வரைக்குமே நீங்கள் ஆயில் கம்மியாக புழங்குங்க. உங்களுக்கு ஆயில் நீங்கள் கம்மியாக புழங்குற வரைக்கும் உங்களுடைய ஆயுளானது கூட போகுதுன்னே சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை நீங்கள் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி நேரத்திற்கு சாப்பிடுங்க. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அது சத்தான பொருளாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சனிக்கிழமைகள் தோறுமே நீங்கள் பெருமாளை வணங்கி வாங்க. உங்களுடைய வாழ்வில் சிறப்பான ஒரு மாற்றம் இருக்குன்னே சொல்லலாம். கும்பம் ராசி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு பிறக்கும் மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயால் நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுது. அதே மாதிரி திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே நடந்து தீருங்க. உடலில் பல சங்கடங்களும் நீங்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குன்னே சொல்லலாங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலக போகுது. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நீங்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட உங்கள் கூட சமாதானம் பேசும் ஒரு நிலைகள் உருவாக போகுது. இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் முடிவுக்கு வரப்போகுதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லா வகையிலையும் யோகமான மாதமாக அமைய போகுது. அதே மாதிரி நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியுங்க. குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கரனால பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு யோகமான காலங்கள் அமைய போகுதுங்க. இதனால் வரவுகளும் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரப்போகுதுங்க. வெளி வட்டாரத்தில் உள்ள செல்வாக்கு உயருங்க. பணிபுரியும் இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலக போகுதுங்க. அதே மாதிரி புதனும் சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிக்கிறதுனால புதிய சொத்துக்கள் வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற முயற்சிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுதுங்க. எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்க போகுதுங்க. கோயில் வழிபாடு செய்வதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைய போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்குங்கன்னு சொல்லலாங்க. வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். சந்திராஷ்டமம் நாட்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு மேலும் சிறப்பாக அமையும்னே சொல்லலாங்க.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் நினைத்ததை சாதித்திட வேண்டும் என்ற மனம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. சூரியன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையும். அதே மாதிரி தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. குரு பகவானின் பார்வைகள் மே பதினொன்று வரைக்குமே எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் முயற்சி அனைத்துமே வெற்றியாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை விட்டு விலக போகுதுங்க. சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் கேது சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அஷ்டமஸ்தானத்தில் இருந்து அவரால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் அனைத்துமே விலக போகுதுங்க. அதே மாதிரி உடல் பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நீங்க போகுதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே மாங்கல்ய பலம் கூடும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் ஆற்றலை உங்களுக்கு அதிகரிப்பாருன்னே சொல்லலாங்க. விவசாய விவசாயிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. Real estate, builders, export, share market, online வர்த்தக லாபம் உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே தீரப்போகுது. தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதங்களாக அமைய போகுதுங்க. சில பேர்த்துக்கு புதிய சொத்து சேரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் மேற்கல்வியை தேர்வு செய்யும் போது ஆசிரியர்கள் ஆலோசனை கேட்பது மிகவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு புத்தி சாதுரியத்துடன் செயல்படும் உங்களுக்கு இந்த மே மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. குரு பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிச்சா கூட அவருடைய பார்வைகள் உங்களோட செல்வாக்கை உயர்த்த போறாரு. உடல் சங்கடத்தை போக்குன்னே சொல்லலாங்க. இதுவரைக்கும் சந்தித்த நெருக்கடிகளில் இருந்து வந்து நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களை ஏளனம் பேசினவங்க பார்த்தவங்களுக்கு கூட ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட நிலையானது உயரப்போகுதுங்க. அது சில பேர்த்துக்கு தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே மறைய போகுதுங்க. ஆறாம் இடத்து செவ்வாய் வம்பு வழக்குகளை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. உங்களோட செல்வாக்கை மேலும் உயர்த்த போறாருங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் முயற்சிகளை எல்லாமே லாபமாக போறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே தொண்டர்கள் வந்து பலம் அதிகமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்த ராகு ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்க போகிறதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுதுங்க. எதிர்பார்த்த பணவரவும் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்போகுது. வெளிவட்டாரத்தில் உங்களோட செல்வாக்கானது உயரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு இது ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக அமைய போகுது. விவச வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே புதிய முதலீடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே பெரியோர்களோட ஆலோசனைப்படி கல்லூரியை தேர்வு செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். பரிகாரமாக சனிக்கிழமைகள் தோறுமே நவகிரகத்தை வழிபட பல நன்மைகள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகுன்னே சொல்லலாம். சாணக்கியத்தினால சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. அதே மாதிரி காதலித்த பெண்ணையே திருமணம் செய்ய கடுமையாக பாடுபடக்கூடிய ஒரு நேரம்னே சொல்லலாங்க. வீட்டில் அதற்கு சம்மதம் தெரிவிக்காததால் சொந்த முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஐடி துறையில் வேலை பார்க்கும் கணவன் மனைவி இருவருமே புரிந்து நடந்து கொண்டால் பிரிந்து போவதற்கான நிலைகள் அனைத்துமே ஏற்படாமல் இருக்குன்னு சொல்லலாங்க. தொழிற்துறைகள் மந்தமான நிலையிலே நடங்க இந்த காலகட்டத்தில் இருக்குன்னே சொல்லப்படுது. வியாபாரத்தை விரிவுபடுத்த சில திட்டம் போடக்கூடிய ஒரு சூழல்னு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் கூட அது நிறைவேறாமல் கவலைப்படக்கூடியான ஒரு சந்தர்ப்பங்களை அமையனே சொல்லலாம். புதிய வீடு மாறுவதற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு நேரம்னே சொல்லலாங்க. அரசு ஊழியர்களுக்கு இடம் மாறுதல் ஏற்படுமுங்கன்னு சொல்லலாங்க. கடுமையான முயற்சிகளுக்கு பின்னே பல காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்று கோளாறு ஏற்பட்டு அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் ஒரு மரி மரியாதையே இல்லையே அப்படின்னு மனக்குழப்பம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட இருக்குங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாக நரசிம்மரை நீங்கள் வழிபடுங்க. உங்களோட ஆயுள் அனைத்துமே விருதியா விருத்தியாகுன்னே சொல்லலாம். கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தங்களோட வாழ்வில் மிகுதியான செல்வத்தையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுங்க. சனி பகவானுக்குரிய ஒரு ராசியாக கும்பராசி இருக்கிறதுங்க. பன்னெண்டு ராசிகளில் பதினோராவது ராசியாக வருவது தான் கும்பம் ராசி. கும்பம் ராசி சனி பகவானின் ராசியாகும். கும்பராசிக்கார பொன்பு அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகமாகவே இருப்பாங்கன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி ஆயுள்காரனான சனி பகவானின் ராசி அப்படிங்கிறதுனால நீண்ட ஆயுளையும் பெற்றவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். கும்பராசிக்காரர் வாழ்வில் செல்வ நிலை உயர்வும் அதிர்ஷ்டங்களையும் பெறவும் சில பரிகாரங்களை செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. கும்பராசியில் பிறந்தவங்க சனிக்கிழமைகள் தோறுமே அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் தடவி பழம் நைவேத்தியம் வைத்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுவதுமே செய்பவங்களுக்கு பாதகமான பலன்கள் அனைத்துமே ஏற்படுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நிலைகள் பல பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வளர்ப்பிறை சனிக்கிழமை தினத்தில் திருப்பதி திருமலை கோயிலுக்கு சென்று வெங்கடாஜலி வடிவதை வழங்குவதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் திருநள்ளாறு கோயிலுக்கு சென்று அரு அங்கிருக்கும் சனீஸ்வர பகவானை வழிபடுவது மேலும் சிறப்பாக உங்களுக்கு அமையும்னே சொல்லலாம். புதிய முயற்சிகளையும் பணம் சம்பந்தமான விவகாரங்களையும் வெள்ளிக்கிழமைகளில் மேற்கொள்வது கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தினமுமே காலையில் உணவு உண்பதற்கு முன்பாக காகங்களுக்கு நீங்கள் உணவு வைத்து சாப் சாப்பிட்டா சனி பகவானோட பணி பரிபூரண ஆசிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் கோயில்கள் இருக்கின்ற அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்வது யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அதிகரிக்க செய்யுன்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. நீங்கள் மறக் மறக்காமல் கும்பராசி அன்பர்களாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. All views, thank you.